தொடர்ந்து நிறைய பதிவுகளில் உடல்நலம் தொடர்பான சந்தேகங்கள், அதற்கான சித்த மருந்துகள் எல்லாமே பார்த்துட்ருக்குறோம். ஸோ நம்மளோட சேனலில் கார்த்திக் பழனிசாமி அப்படின்ற அன்பர் தொடர்ந்து மாலைக்கண் நோய்க்கு மருந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. சார், உங்களுக்கான ஸ்பெஷல் பதிவு தான். நிறைய பேருக்கு இன்னைக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. ஸோ ஒவ்வொருத்தருக்குமே என்னென்ன காரணத்தினால கண்களில் பிரச்சனை ஏற்படுது, ஸோ கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு சித்த மருத்துவத்தில் என்ன தீர்வு இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். இது பொதுவாக எதனால் ஏற்படுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. பேசிக்காக விட்டமின் ஏ குறைபாடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த விட்டமின் டிஃபிஷியன்சி தானே நிறைய இருக்குது. ஸோ இந்த விட்டமின் ஏ குறைபாடு உங்களில் இருந்துச்சுன்னா, பெரும்பாலும் கண்களுக்கு முக்கியமான ஒரு விட்டமின் அப்படின்னா விட்டமின் ஏ. ஸோ தொடர்ந்து கண்களில் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கும் மாலைக்கண் நோய்க்கும் என்னங்க சித்த மருத்துவத்தில் தீர்வு இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ பொதுவாக கண்கள் அப்படின்னு சொல்லும்போதே சில முக்கியமான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்காக தான் நமக்கு சொல்லியிருக்காங்க, நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் சொல்லியிருக்காங்க, வாரம் 2 முறை எண்ணெய் குளியல் அவசியம். ஸோ உடல் முழுவதும் நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் கண்களுக்கு ஆற்றல் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ கண்களுக்கு ஒளி தரக்கூடியதாக இருக்கும். அப்படிதான் ஒரு விஷயம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். தொடர்ந்து நிறைய பதிவுகளில் உடல்நலம் தொடர்பான சந்தேகங்கள், அதற்கான சித்த மருந்துகள் எல்லாமே பார்த்துட்ருக்குறோம். ஸோ நம்மளோட சேனலில் கார்த்திக் பழனிசாமி அப்படின்ற அன்பர் தொடர்ந்து மாலைக்கண் நோய்க்கு மருந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. சார், உங்களுக்கான ஸ்பெஷல் பதிவு தான் இது. ஏன்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. ஸோ ஒவ்வொருத்தருக்குமே என்னென்ன காரணத்தினால கண்களில் பிரச்சனை ஏற்படுது, ஸோ கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு சித்த மருத்துவத்தில் என்ன தீர்வு இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது மருத்துவம் தொடர்பான சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதற்கான பதிலும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இதில் முக்கியமாக இந்த மாலைக்கண் நோய் இப்போது பெரும்பாலும் நிறைய நபர்களுக்கு இது இல்லாமல் தான் இருக்குது. ஸோ முன்னாடி இருந்த நிறைய நோய்கள் இப்போது நம்ம குறைச்சிட்டோம். ஸோ இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு பதிலாக புதுசு புதுசாக நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி குறைஞ்சிக்கிட்டே வரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நைட் பிளைண்ட்லெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாலைக்கண் நோய் தான். இது வந்து நிக்டலோபியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது என்னன்னா, இருட்டான இடங்கள்ல இல்லை இருட்டுல நமக்கு பார்வை ரொம்ப மங்கலா தெரியுது, இது கம்ப்ளீட்டா பார்வை இல்லாமல் இருக்கிறது.
இந்த மாதிரி கண்டிஷன் தான். ஸோ இது வந்து எப்படின்னா சன்செட் ஆன பிறகு, சூரியன் ஒளி மறைந்த பிறகு நமக்கு கண்களில் பார்வை தெரியாமல் இருக்கிறது, இல்லை வெளிச்சமான இடத்துல இருந்து நம்ம கொஞ்சம் இருட்டான இடத்துக்கு போகிறோம்னா நம்ம கண்கள் ரெகனைஸ் பண்ணி அந்த விஷன் நமக்கு தெரியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுறது. இந்த மாதிரி ஒரு கண்களில் ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடு. இது பொதுவாக எதனால் ஏற்படுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. பேசிக்காக விட்டமின் ஏ குறைபாடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த விட்டமின் டிஃபிஷியன்சி தானே நிறைய இருக்கு. ஸோ இந்த விட்டமின் ஏ குறைபாடு உங்களில் இருந்துச்சுன்னா, நிறைய பெரும்பாலும் கண்களுக்கு முக்கியமான ஒரு விட்டமின் அப்படின்னா விட்டமின் ஏ. அதுக்கப்புறம் சுகர் இருக்கிறவங்களுக்கு, ஸோ டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த ரெட்டினோபதி இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன ஆகுதுன்னா கண்களில் பிரச்சனை ஏற்பட்டு விழித்திறன் வந்து பார்வை குறைபாடு ஏற்பட்டு விஷன் வந்து கொஞ்சம் பிளர் ஆகிட்டே வர்றதை நம்ம பார்க்குறோம். முக்கியமாக பார்த்தோம்னா மரபணு சார்ந்த பிரச்சனை. ஸோ ஜெனட்டிக் ரீசன் தாங்க பெரும்பாலும் இருக்குது. மற்ற ரீசன்னால வர்றதெல்லாம் கூட நம்ம வந்து க்யூர் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு ஜெனட்டிக் ரீசன்னால வருதா அப்படின்றதும் நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷனில் யாருக்காவது இந்த கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்து இந்த நைட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிக்டலோஃபியா, மாலை கண் யாருக்காவது இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் அதற்கேற்ற சிகிச்சைகளும் நம்ம எடுத்துக்கணுங்க. ஸோ இதே மாதிரி சில விஷயங்கள் நம்ம கண்களில் இருக்கக்கூடிய செல்கள், ராட் செல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ராட் செல்ஸில் நமக்கு டேமேஜ் இருந்தாலும் கண்களில் சில பிரச்சனைகள் ஏற்படுதுங்க. இதே மாதிரி தான் நம்ம ரெட்டினால பிரச்சனை ஏற்படுறது. ஸோ ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசா அப்படின்னு சொல்கிற ஒரு கண்டிஷன். இதனால் ரெட்டினா ரொம்ப இரிட்டேட் ஆகி டேமேஜ் ஆச்சுனாலும் நமக்கு இந்த பிரச்சனை ஏற்படுது. ஸோ இன்னும் ஒரு சிலருக்கு பேசிக்காக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா, கண்களில் அங்கங்கே சின்ன சின்னதாக நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ சின்ன சின்ன பூச்சியோ இல்லை புழுக்களோ நெளிகிற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனும் நம்ம சொல்கிறாங்க இல்லையா, ஹை ஃப்ளோரட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஃப்ளோட்ரஸ் அப்படின்னு. ஸோ இந்த கண்டிஷனும் நிறைய பேருக்கு இருக்குது. கண்களை மூடிட்டு இருக்கும்போதும் நமக்கு என்ன ஆகுனா, கண்களுக்குள்ள கண்கள் மூடிட்டு இருக்கும்போதும் விழித்திரைகள் மூடிட்டு இருக்கும்போதும் அப்போது சின்ன சின்ன ஒளி மாதிரி நமக்கு தெரியும். ஸோ இது வந்து நமக்கு அதிகமான ரெட்டினல் டேமேஜ் இருக்கும்போதும் ஏற்படுறது தான். ஸோ அதிகமான வெளிச்சத்திலே இருக்கக்கூடியவங்க, ரொம்ப நேரம் வெளிச்சத்தையே பார்த்துட்டு இருக்கிறவங்க, இரவு நேரத்தில் சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு ட்ரை ஐ சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வறண்ட தன்மை. ஸோ கண்களில் ஒரு வறண்ட தன்மை ஏற்படுறது. எப்படி மாலைக்கண் நோய்க்கு சில காரணங்கள் இருக்கோ, ஸோ இந்த ஐ ஃப்ளோட்ரஸ்க்கும் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் இது எல்லாமே ஒரு காரணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ தொடர்ந்து கண்களில் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கும் மாலைக்கண் நோய்க்கும் என்னங்க சித்த மருத்துவத்தில் தீர்வு இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ பொதுவாக கண்கள் அப்படின்னு சொல்லும்போதே சில முக்கியமான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்காக தான் நமக்கு சொல்லியிருக்காங்க, நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் சொல்லியிருக்காங்க, வாரம் 2 முறை எண்ணெய் குளியல் அவசியம். ஸோ உடல் முழுவதும் நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் கண்களுக்கு ஆற்றல் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ கண்களுக்கு ஒளி தரக்கூடியதாக இருக்கும். அப்படிதான் ஒரு விஷயம் நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பது அப்படின்னு சொல்றது. ஸோ இரவு நேரத்தில் நீங்கள் என்ன வாரத்தும் 2 முறை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இரவு நேரத்தில் இந்த விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, கண்களை சுற்றி நல்லா ஜென்டலாக மசாஜ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப நேரம் நம்ம வெளிச்சத்தில் இருக்கிறோம். நைட்டில் ஒரு சிலர் டிரைவிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குமே கண் வந்து ஐ ஸ்ட்ரெயின் வந்து ரொம்ப இருக்கும். ஸோ அப்போ கண்களை சுற்றி விளக்கெண்ணெய் தடவுவது அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ 96 வகையான கண் நோய்கள் சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேயும் ஒரு முக்கியமான ஒரு நோய் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த நைட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதற்கான சில கண்களுக்கான சில மருந்துகள் இருக்குது. கண்டிப்பாக கண்களுக்கான மருந்துகள் எடுக்கும்போது நீங்கள் மருத்துவரை ஆலோசனை செஞ்சுட்டு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி கண்கள் ஒளி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பேசிக்காக கண் நலனுக்கான சில வழிமுறைகளை நான் சொல்கிறேன். என்னென்னா, இந்த நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நெல்லிக்காய் பொடி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த நெல்லிக்காய் பொடி ரொம்ப ரொம்ப சிறந்தது. அது எப்படி சாப்பிடணும், கண்களுக்கு, கண்கள் ஒளிக்கு எப்படி சாப்பிடணும், கண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எப்படி சாப்பிடணும்னு நான் சொல்கிறேன். ஸோ நெல்லிக்காய் பொடி இருக்கு இல்லைங்களா, பசும் பால் எடுத்துக்கோங்க. ஸோ பாலில் நெல்லிக்காய் பொடி ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுருங்க. இதனோட அரை டீஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடியை இதனோட சேர்த்தணும். ஸோ நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கொதிக்க வைக்கணுங்க. பால் நல்லா சுண்டி வரணும். நீங்கள் 2 கிளாஸ் பால் விட்டிங்கன்னா 1 கிளாஸ் வர வரைக்கும் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதை குடிச்சிக்கிட்டே வாங்க. டெய்லி ஒரு வேளை, குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள், நான் ஸ்பெக்ஸ் போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற எல்லாருமே இதை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரலாம். ஸோ இதனால் என்ன ஆகும்னா பித்த ரோகம் குறைந்து கண் பார்வை தெளிவாகும். ஸோ கண் நரம்புகள் வந்து வலிமையாக இருக்கிறதுக்கு இந்த பாலில் நீங்கள் இந்த ரெண்டே ரெண்டு மூலிகையை தொடர்ந்து நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இளநீர் குழம்பு, நேத்திர பூண்டு தைலம், சீதேவி செங்கல் நீர் தைலம், இந்த மாதிரி தைல வகைகளும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதுவும் ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரி பிரச்சனையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ கட்டாயம் நம்ம செய்ய வேண்டியது எண்ணெய் குளியல் அவசியம். கீரை வகைகள் உணவுல நல்லா சேர்த்துக்கோங்க. விட்டமின் ஏ நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், பழ வகைகள், பப்பாளி ரொம்ப முக்கியம். மாம்பழம் கிடைக்கக்கூடிய சமயங்களில் சாப்பிட்டுக்கலாம். விதைகள், பூசணி விதை, வெள்ளரி விதை, வேர்க்கடலை, சூரியகாந்தி விதை, இதில் எல்லாமே உங்களுக்கு கண் ஒளிக்கான சிறப்பான விஷயங்கள் இருக்குங்க. அதே மாதிரி மறக்காம வெள்ளை கரிசாலை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கோங்க. கரிசாலை நெய் இதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது மாலைக்கண் மட்டும் இல்லை, மற்ற கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.